இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து பெரியவர். ஏசப்பா வந்து எல்லாரிலும் பெரியவர். ஒன்று யோவான் நாலு நாலில் சொல்லப்பட்டிருக்கு, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவரை பார்க்கிலும் எங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் அதை பொதுவாக விசுவாசிக்கிறது இல்லை. விசுவாசத்தில் நாங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்றதை நாங்கள் பொதுவாக விசுவாசிக்கிறது இல்லை. ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருக்கிறார், அவரால் எல்லாமே முடியும். சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் எங்களுக்குள்ளே இருக்கிறவர் மிகவும் பெரியவர்னு இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் ஏன் அதை விசுவாச குறைவாக பார்க்குற மாதிரி இருந்தால், நாங்கள் ஒரு காரியங்களையோ இல்லை ஒரு பிரச்சனையோ செய்யக்க அது நாங்கள் பார்க்குறோம், எங்களோட கண்ணு கூடாக நாங்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்குறதால தான் அந்த காரியம் அந்த பிரச்சனைகள் எங்களுக்கு மலை போல் தெரியுது. ஆனால் அது தேவனோடு கூட நாங்கள் பார்ப்போமா இருந்தால் அந்த காரியம் எங்களுக்கு மலை போல் தெரியாது. அவர் பெரியவர் என்று நாங்கள் விசுவாசித்து கொண்டு அவரால் முடியும்னு நாங்கள் விசுவாசித்து கொண்டு ஒரு காரியத்தை பார்ப்போமா இருந்தால், அவரோடு கூட பார்ப்போமா இருந்தால் அந்த காரியம் எங்களுக்கு கல் மாதிரி சின்னனா தெரியும். கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் மலையை பார்த்து அங்கால போன்னு சொன்னால் அது போகும். அப்போ மலையளவு பெரிய பிரச்சனையை நாங்கள் எங்களோட கண்ணு கூட பார்க்காம தேவன் பெரியவர் என்று அவரோடு கூட பார்ப்போமா இருந்தால் அவர் அந்த மலையையும் உடைத்து எங்களுக்கு வழிகளை உண்டாக்கி தருகிறவராக இருக்கிறார். Have a beautiful day.